சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள்ள என்னென்ன விஷயங்கள் ஏற்பட போகிறது, அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறத. ஸோ சுப செலவுகள்னா என்ன? நிறைய நேரங்களில் சுப செலவுனா நம்ம மனைவிக்கு வளகாப்பு பண்றது அல்லது தங்கைக்கு கல்யாணம் பண்றது, இது மட்டும்தான் சுப செலவு. சனி பகவானுக்குரிய அதிதேவதை யார் என்றால் ஆஞ்சநேயரும் ஐயப்பனும் அதே மாதிரி பிள்ளையாரும் தான். பிள்ளையார் டிசம்பர் 31 எது நடக்குதோ நடக்கலையோ உங்கள் ராசிக்கு நீங்கள் அடுத்த லெவல் நீங்கள் போயிடுறீங்க என்பது கன்ஃபார்ம். சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள்ள என்னென்ன விஷயங்கள் ஏற்பட போகிறது, அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? நண்பர்களே, நம்ம சேனல் பேரு ஆன்மீக பரிகாரம். ஆனா ஆன்மீக பரிகாரம் சொல்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறதுனால நான் சொல்றது சொல்றேன். ஸோ அப்போ முதல்ல அந்த பரிகாரத்தை பத்தி நம்ம நிறைய பேசுவோம் என்று முடிவெடுத்தேன். அவ்வகையிலே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு கண்கண்ட பரிகாரமா என்ன இருக்கும்? இப்போ உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்? நல்லது நடந்தா சுப செலவு நடக்கும். காரணம் என்னவென்றால் எட்டுக்குடைய குரு பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உருவாக்குகிறார். விபரீத ராஜ யோகம் பிரமாதம், சூப்பர். இந்த விபரீத ராஜயோகம் என்ன பண்ண போகுது? நிறைய செல்வங்களை அளிக்கிற போது வறுமையிலிருந்து விடுதலை தரப்போகுது. வறுமை ஒழிகிறது, பெரிய விஷயமே அதுதான். அடுத்ததாக இந்த எட்டுக்குடையவர் 12ஆம் இடத்தில் இருப்பதால் இந்த வறுமையிலிருந்து வெளியே கொண்டு வரார், சுப செலவுகளை உண்டாக்குகிறார். என்ன சார் வறுமை இல்லைங்கிறீங்க, சுப செலவு சுப செலவு வர்றதுனாலதான் வறுமை இல்லை, எல்லாம் நல்லது தானே. ஸோ சுப செலவுகள்னா என்ன? நிறைய நேரங்களில் சுப செலவுனா நம்ம மனைவிக்கு வளகாப்பு பண்றது அல்லது தங்கைக்கு கல்யாணம் பண்றது, இது மட்டும்தான் சுப செலவு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நண்பர்களே, என்னுடைய புது மொழியை கேளுங்கள். அசுப செலவு என்றால் என்ன, சுப செலவு என்றால் என்ன? நம்ம தண்டத்துக்கு செலவு பண்ற அத்தனைக்கு பேரும் அசுப செலவு தான். அவ்வளவுதான், சிம்பிள். என்று நீங்கள் பணத்தை சேர்க்க ஆரம்பித்து விட்டீர்களோ அதுக்கு பேர் எல்லாமே சுப செலவு தான். சுப செலவு என்றால் அதுக்காக ஒரு விழா எடுத்து பண்றது பேர் தான் சுப செலவுன்னு கிடையாது, காரணம் கிடையாது. உங்க கடன்லாம் திருப்பி அடைங்க, அது பேர் சுப செலவு. உங்க வியாதிக்கெல்லாம் மருந்து வாங்கி சாப்பிடுங்க, அது பேர் சுப செலவு. சுபம் என்றால் என்ன அப்படின்னா, நமக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்தால் அது சுப செலவு, ஆக்கம் இல்லாத விஷயங்களை செய்தால் அது நம்ம ஊர்ல மட்டும்தான் பொழுது போக்கும்போம். பொழுது என்பது ஆக்குவதற்கு தான், போக்குவதற்கல்ல. நம்ம ஊர்ல மட்டும்தான் அந்த மாதிரிலாம். சரி, ஓகே. அப்ப குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து சுப மங்கள செலவுகளை தருகிறார். சூப்பர். சிம்மராசிக்காரர்கள் என்ன பண்ண போறீங்க? வீட்டுல ஒரே சந்தோஷம் மகிழ்ச்சியும் தாண்டவம் ஆட போகுது. ரைட். அப்போ குருவுக்குரிய பிரீத்தியா என்ன பண்ணணும்? குருவுக்குரிய பிரீத்தி, குரு பகவானை சந்தோஷப்படுத்துற மாதிரியான விஷயங்கள்.
நண்பர்களே, குரு பகவான் என்றால் யக்ஞ சுரூபி என்று பொருள். இது ஒரு கண்கண்ட பரிகாரம். ஏன்னா உங்க சிம்மராசிக்கு நாலுக்குடையவன் செவ்வாய். செவ்வாய்னா பூமிகாரகன் என்று பொருள். பூமிகாரகன்னா செங்கல், கல், மண், ஜல்லி எல்லாம் இந்த குருபா இந்த செவ்வாய் தான். இவன் தான் உங்களுக்கு இடையூறுகளை தருபவன். இந்த இடையூறுகளை தரும் இந்த செவ்வாய் பகவான் சரியா நாளுக்குடையவனாக இருக்கிறான். இந்த நாளுக்குடைய செவ்வாய் பகவானை நாம் என்ன செய்கிறோம்? இந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் பார்த்து சால்வ் பண்றார். அதுக்கேற்ற வகையில் ஒரு பரிகாரம், ஒரு செங்கக்கல் யாகசாலைக்கு செங்கல் வாங்கிட்டாங்க. யாகசாலைக்கு செங்கல் வாங்கிட்டாங்க. அண்ட் ஆல்சோ ஒவ்வொரு செங்கல்லையும் இப்போ ஒரு அரச மர இலை எடுத்துக்கோங்க, அதை பிரிச்சுக்கோங்க. அரச மர இலையில இந்த சிகப்பு சந்தனத்துல ராம் என்று எழுதுங்கள். ராம் என்று எழுதுங்கள். எழுதிட்டு 21 சிகப்பு அந்த சந்தனத்தில் 21 அரச இலை அதை அழகா மாலையாக கட்டி ஆஞ்சநேயர் கழுத்துல போடுங்க. ஆஞ்சநேயர் கழுத்துல போட்டுட்டு நீங்க என்ன பண்ணணும், அந்த எப்படி சீதையை வந்து ராமன் போய் மீட்டுவதற்கு ஆஞ்சநேயர் காரணமாக இருந்தாரோ, உங்க தொலைஞ்சு போன பணம் வரது அவர் காரணமாக இருப்பார். அந்த ஆஞ்சநேயருடைய சிலையை அந்த செங்கல் வச்சு கீழே செங்கல் வச்சு பூசி அது மேலே ஆஞ்சநேயர் சிலையை வச்சு வணங்குங்க. இதை பண்ணுங்க, கண்கண்ட பரிகாரம். காரணம் என்னவென்றால் செவ்வாய் என்பது யாகசாலை. செவ்வாய்னா செம்மண் என்று பொருள். சில இப்போ கோயிலுக்கு முன்னாடி ஒரு இடம் மேடா இருக்கு. மேஷம்னாலே மேடு தான். இந்த மேடான இடத்த நீங்க ஒரு இந்த பொக்லின் இந்த புல்டோசர்லாம் வச்சு இப்படி இது பண்ணுவாங்க தெரியுமா, ஜேசிபிலாம் வச்சு அதை நிறவுவாங்க. அந்த மாதிரி ஜேசிபிலாம் வச்சு க்ளீன் பண்ணி கொடுத்தீங்க, அந்த இடத்த ஒரு கிளியரன்ஸ் பண்ணி கொடுத்தீங்க கோயிலுக்கு என்றால் அதுதான் செவ்வாய்க்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கைங்கரியம். அதை நீங்கள் முருகன் கோயில்களுக்கு பண்ணுங்க, முருகன் கோயில்களுக்கு பண்ணுங்க. செவ்வாய்னா முருகப்பிரியர். அப்போ இதுக்கும் குருவுக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா குரு செவ்வாய் தானே பார்க்குறாரு. அப்போ குரு செவ்வாயை பார்த்து உங்களுக்கு வீடு கட்டி தருவார். பூமி லாபம் ஏற்படும். சிம்மராசிக்காரர்களுக்கு பூமி லாபம் தன்னால் ஏற்படும். அடுத்ததாக சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த பரிகாரம் என்னன்னா அஷ்டம சனி. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று பொருள். இந்த அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனினா என்ன அப்படின்னா, உலகத்துல இந்த ஏழரை சனி 7.5 வருஷம் இருந்து படுத்துற பாட்டை அஷ்டம சனி 2.5 வருஷத்துல படுத்திடும். அதே தான் ஜென்ம சனியும் பண்ணுவோம். அப்போ இந்த 2.5 வருஷத்துல இந்த சனி பகவானுடைய இதை வந்து எப்படி சரி பண்ணலாம் என்றால், மிக முக்கியமான பரிகாரமாக ஆஞ்சநேயருடைய ஒரு சிலை, சின்ன சிலை, ஆஞ்சநேயர் சிலை வச்சுக்கோங்க. அந்த சிலைக்கு காலிலேருந்து தலை வரைக்கும் சந்தனத்துல பொட்டு வைங்க. பொட்டு வச்சு அந்த சந்தனத்துல போட்டு அதை வழிபடுங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும். அஷ்டம சனியுடைய பீடிப்பு என்பது சரியாகும். சனி பகவானுக்குரிய அதிதேவதை யார் என்றால் ஆஞ்சநேயரும் ஐயப்பனும், அதே மாதிரி பிள்ளையாரும் தான். பிள்ளையார் வழிபாடு செய்வதும் சிறப்பு. சிம்மராசிக்காரர்கள் ராசியிலேயே கேது இருப்பதால் கேது பகவானுடைய அதிதேவதையாக நீங்கள் கணபதியை வழிபடலாம். தினமும் அருகு சாரத்து, இப்போ வில்லிவாக்கம் பக்கம் போனீங்கன்னா தேங்காய் கட்டி பிள்ளையார்னு ஒரு பிள்ளையார் இருக்கார். தேங்காய் கட்டி பிள்ளையார், அந்த பிள்ளையாரை வழிபடுங்க. அந்த பிள்ளையாரை வழிபட்டீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த இது சொல்கிறோம் இல்லையா, இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய பீடைகள் எல்லாம் சரியாகும். ஸோ நீங்கள் வில்லிவாக்கம் கோயிலுக்கு போகணும், உடல்நிலை சரியாகும். ரெண்டாவது விஷயம், நான் சொன்ன மாதிரி அந்த செங்கல் கொடுத்து அந்த செங்கல்ல நீங்கள் குரு பகவானுடைய பார்வைப்படும்படியான அந்த செங்கலை யாகசாலைக்கு தர்றது, இதெல்லாம் பண்ணணும். அரச இலையில மாலை கட்டி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு அணிவிக்கணும், இதெல்லாம் பண்ணலாம். ஏழாம் இடத்து ராகு உங்களை வெளிநாடு தூக்கிட்டு போக போறார். ஒரே தூக்கா தூக்கி அப்படி மேலே வைக்க போறார். கனடா கூட்டு போவார், எல்லாம் பண்ணுவார். ஏழாம் இடத்து ராகு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? ஏழாம் இடத்து ராகு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் சர்பராஜாவை வழிபடணும். சர்பத்தை வழிபட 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 ராகுவனுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சா போதும், வேற எந்த பரிகாரமும் நீங்கள் செய்ய தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் பிரம்மாண்ட உயரத்திற்கு நீங்கள் சென்று விடலாம். வருகின்ற டிசம்பர் 31 எது நடக்குதோ நடக்கலையோ உங்கள் ராசிக்கு நீங்கள் அடுத்த லெவல் நீங்கள் போயிடுறீங்க என்பது கன்ஃபார்ம். சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் நினைத்ததை நீங்கள் அடைகிறீர்கள். காரணம், உங்களுக்கு சனியினுடைய அஷ்டம சனியினுடைய பீடிப்பு விடுபட்டது. அதே நேரத்தில் குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்தது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ராகு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்தது. ஆகிய திருநங்க இந்த கிண்டி மாதிரி இடத்துக்குலாம் போனீங்கன்னா இந்த பாம்பு பண்ண வச்சுருப்பாங்க. அங்கே பாம்பு பிடாரன்னு பேர், அவர் பேரே பாம்பு பிடாரன். ஆடு மேய்க்கிறவர் மாடு மேய்க்கிறவர்னு சொல்கிற மாதிரி பாம்பு மேனேஜ் பண்ணுறவர் பேர் பாம்பு பிடாரன். அந்த பாம்பு பிடாரனுக்கு வந்து மகுடி வாங்கி தர்றது, அல்லது பாம்பு பிடாரனுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது காசு தர்றது, இதெல்லாம் பண்ணால் ராகுக்கு ரொம்ப பெரிய பிரீத்தி. இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே சிறப்பு. கீழே கூகுள் மீட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களை கண்ணால் பாருங்கள். கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.